Viewers, this is Aravind over here. You're all fine now. Greetings to you all. With love and respect, we welcome one and all for this show. Without letters, we can't form words, and of course, without words, we can't form sentence, and without sentence, we can't talk. And to talk properly, we should know grammar, and we should be well versed in grammar. Tamil, அதாவது தமிழ் மூலியமாக அந்த இங்கிலீஷ் கற்றுக்குறோம். இப்போ இன்னைக்கு ஃபஸ்ட் டே பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக சொல்கிறோம். எழுத்துக்கள் இல்லாமல் வார்த்தைகள் அமைக்க முடியாது, வார்த்தைகள் இல்லாமல் வாக்கியங்கள் அமைக்க முடியாது. வாக்கியம் நல்லா அமைக்கிறதுக்கு நமக்கு இலக்கணம் தேவை. அதை வந்து சில எபிசோடாக பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து வியூவர்ஸ் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சார் 2 லெட்டர் 3 லெட்டர் வேர்ட்ஸ்லாம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா இன்றைக்கி அந்த 2 லெட்டர் வேர்ட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஆல்ஃபபெட் ஏயை பார்க்கலாம். ஏக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டு 8 சவுண்ட் இருக்குது. ஆர்டிக்கிளாக வரும்போது இப்போ இது சாக் கையில் வச்சுருக்கேன். இதுக்கு எப்படி வரும்னா this is a chalk. அப்போ இந்த இடத்துல ஏக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கிளாக வரும்போது ஏர்ன் சவுண்ட் வரும். So this is a chalk, இது ஒரு சாக். சரிங்களா? இந்த இடத்துல ஏக்கு வந்து ஏர்ன் இருக்கு. அதே ஏக்கு பார்த்தீங்கன்னா 8 சவுண்ட் சொன்னோம். வரப்போகிற எபிசோடில் சில சவுண்ட்ஸ்லாம் சொல்கிறோம், அதையும் நோட் பண்ணிக்கங்க. இன்னொரு சவுண்ட் பார்க்க போகிறது வந்து ஃபாதர். நெடில் ஆ சவுண்ட் வருது, ஆ சவுண்ட் வருது, ஃபாதர். அப்புறம் சொத்து, நம்ம அறிவு தான் நம்மளுடைய சொத்து. அப்போ குரில் ஆ வருது, அசெட், அசெட். சரிங்களா? அப்புறம் ஏ சவுண்ட், தமிழில் இருக்கிற ஏ சவுண்ட் இருக்கு, ஏப்ரன். அதே மாதிரி ஏப்ரல் மாதம் ஏப்ரன், APRON. ஏப்ரன்னா டாக்டர்ஸ் அந்த கவுன் மாதிரி போட்டுக்குவாங்க. செஃப் சமைக்கிறவங்க பெரிய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த கவுன் மாதிரி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அந்த பியூட்டி பார்லர்லையும் பார்க்கலாம். ஸோ முன்னாடி அந்த ட்ரெஸ் அழுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கவுன் மாதிரி போட்டுக்கிறது ஏப்ரன். ஸோ இத்தனை சவுண்ட் பாருங்கள். A chalk, father, asset, apron. April மாதம் சொன்னோம், APRIL April. சரிங்களா? அடுத்தது காற்று, ஏர் சொல்கிறோம். அப்போ அந்த ஏர் சவுண்ட் வருது. இன்னும் சில சவுண்ட்ஸ் வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஏல எம் போட்டால் ஆம். ஆம் நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆம்னா எல்லாரும் சொல்கிறோம், ஆம் அரவிந்த்ன்ற மாதிரி. ஆம் your viewer நீங்கள் சொல்கிறீங்க, ஆம் ரெகுலர் வாட்சர் சொல்கிறீங்க. ஸோ அந்த இடத்துல ஆம் வந்து தமிழில் இருக்கிறேன்னு அர்த்தம். இந்த ஏ இருக்குது, ஏயோட எம் போட்டோம்னா ஆம். ஆமுக்கு தமிழில் அர்த்தம் இருக்கிறேன்.
I am a teacher. So இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆமுக்கு இருக்கிறேன்னு வருது. சரிங்களா? ஆமுக்கு இங்கிலீஷ்லேயே கேட்டோம்னா லவ்ன்ற வேர்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். லவ் முன்னாடி டூ போட்டோம்னா டு லவ். ஆமுக்கு இங்கிலீஷ்லேயே என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா டு லவ்னு அர்த்தம், நேசிக்க. லவ்ன்றது V1. இந்த டூ லவ் முன்னாடி டூ போட்டோம்னா அதுக்கு கிராமரில் லேபிள் என்ன பேர் என்னன்னா இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? வாட்ச் பண்ணுறீங்க, இம்ப்ரூவ்னா மேம்படுத்திக்கிற. Daily I watch this program, எதுக்கு? To improve my English. So இம்ப்ரூவ்னா மேம்படுத்திக்கிறது, to இம்ப்ரூவ்னா மேம்படுத்திக்க. IMPROV improve வந்து verb, root verb V1. To இம்ப்ரூவ்னா மேம்படுத்திக்க. I watch this program daily to improve my knowledge, to improve my English knowledge, அந்த மாதிரி வரும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏக்கு அப்புறம் என்ன வருது? ஆன். ஆன்னா ஓர்னு அர்த்தம். இப்போ ஏ ஏற்கனவே பார்த்தோம். ஏன்னா ஒரு சாக் வச்சு சொன்னோம், அதாவது கான்சனன்ட். சாக் வந்து சீல வருது, கான்சனன்ட் சீல ஆரம்பிக்குது. கான்சனன்ட் ஆர் கான்சனன்ட் சவுண்ட் வந்தால் ஏ போடணும், அதுக்கு தான் ஆர்டிகிள் வரும்போது ஏன்னு சொன்னோம். அந்த ஏக்கு அப்புறம் என் போட்டோம்னா ஆன். ஆன்னா ஓர், ஏன்னா ஒரு. சரிங்களா? இந்த ஆன் எங்க யூஸ் பண்ணோம்னா வவல், வவல்னா உயிரெழுத்துக்கள், வவல் அல்லது வவல் சவுண்ட் வந்தா ஆன் போடணும். எக்ஸாம்பிள் பாருங்க. This is an egg. This is an egg. So egg எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஈல வருது வவல் சவுண்டு. அதே மாதிரி this is an umbrella. This is an umbrella. இந்த இடத்துல யூக்கு பார்த்தீங்கன்னா யூன்னு சொல்கிறோம், அ சவுண்டு இருக்கு, அம்ப்ரெல்லா. அப்போ அந்த வவல் சவுண்ட், அதாவது உயிரெழுத்து சவுண்ட் வருது. அதே மாதிரி he is an honest man. இந்த இடத்துல இந்த ஹெச் is silent, இந்த ஓ சவுண்ட் எடுத்துக்குது, அதனால ஹானஸ்ட் சவுண்ட் வந்துடும். He is an honest man அப்படி வரும். ஸோ என்ன புரிஞ்சுக்கிறோம்னா இந்த அ வந்து கான்சனன்ட் ஆர் கான்சனன்ட் சவுண்ட் வந்தால் அ எழுதணும், வவல் ஆர் வவல் சவுண்ட் வந்தால் ஆன் போடணும், நம்ம எழுதிக்கலாம்.
அடுத்தது பார்த்தோம்னா he is an officer. அந்த ஓ பாருங்க, வவல் சவுண்ட், அதனால he is an officer. சரிங்களா? அதே மாதிரி இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் எஸ்பி அக்கௌண்ட்னு கேள்விப்பட்டிருக்கோம். சேவிங்ஸ் அக்கௌண்ட் எஸ்பி அக்கௌண்ட். இதுக்கு பார்த்தீங்கன்னா I want to open a savings அக்கௌண்ட்னு வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா I want to open an SB அக்கௌண்ட்னு வரும். இதை எழுதி வைங்க. அடுத்த நிகழ்ச்சியில் அந்த சென்டென்ஸ் பார்க்கலாம். நீங்களும் கரெக்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் எழுதினது கரெக்டான்ட்டு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then take care, bye.